Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இறந்து விட்டார் என்கின்ற வதந்தி அமெரிக்காவில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் ரஷ்ய அதிபரும் கிம் ஜோங் உன்னும் மூவரும் இணைந்து உலகத்தின் கவனத்தை ஈர்க்க இருந்த வேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய மரணம் குறித்த செய்தி உலக அரங்கில் அவர்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக பரவி சென்றது. கடந்த ஒரு வார காலமாக டொனால்ட் ட்ரம்ப் பொது வெளியில் தோன்றாத காரணத்தினாலும் பொதுவாக எல்லோருடனும் பேசிக்கொண்டிருக்கின்ற அவர் திடீரென தோன்றாமல் மறைந்தது எதற்காக என்ற கேள்வி எழுந்தது. இதனால் அவருக்கு இருக்கின்ற நோய்களை எடுத்துரைத்து அவர் இறந்துவிட்டார், அவருடைய இறப்பை மறைக்கின்றார்கள் என்று நன்கு திட்டமிட்டது போல இந்த செய்தி பரவியது. அதை தவிர அவருடைய முகத்தை ஆதாரமாக வைத்த புகைப்படம் ஒன்று 4 மில்லியன் பேர்களுக்கு மேல் பார்க்கக்கூடியவாறு செய்யப்பட்டிருந்தது. அவருடைய நெற்றியில் காயம் ஏற்பட்டு அந்த வலியினால் வாய் திறந்தது போல இருக்கும்படியான ஒரு படத்தை போட்டு டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது நல்ல நிலையில் இல்லை என்றும் அவருடைய உடல் மிக விரைவாக பலவீனமடைந்து குத்தன விழுந்து விட்டதென்றும், இதுபோலத்தான் முன்னைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நலமாக இருந்து அடுத்த தேர்தலிலும் போட்டியிடுவேன் என்று அறிவித்த வேளை பொத்தென அவருடைய உடலினுடைய ஆரோக்கியம் கீழே விழுந்தது. அவருடைய வயது காரணமாக உலகத்தை நிர்வகிக்கக்கூடிய உலகின் அரசன் போன்ற ஒரு கடுமையான பணியை தொடர்ந்து நிர்வகித்த காரணத்தினால் பலவீனம் அடைந்து மறதி நோயும் ஏற்பட்டது அவருக்கு. அது போன்ற ஒரு நிலை டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்பட்டதாகவும் வதந்திகள் பரவின. ஆனால் இவைகள் வதந்திகள் தான். அந்த காயம் AI தொழில்நுட்பத்தின் மூலமாக செய்யப்பட்ட காயம் என்றும் இப்பொழுது கூறப்படுகின்றது. காரணம், சீனாவில் சீன அதிபர் ஜி ஜின்பிங், அவருடைய வலது பக்கத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின், இடது பக்கத்தில் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன், இந்த மூவரும் நடந்து செல்லுகின்ற காட்சிதான் இன்றைய சீனாவினுடைய ஊர்வலத்தில் முக்கியமான ஒன்றாக இருந்தது. இது பற்றி டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்ட பொழுது அவர் உயிர்த்து வந்து கூறுவது போல கருத்துரைக்கின்ற பொழுது, சீனா ரஷ்யா இருவரும் ஒன்றாக இணைந்து உங்களை தாக்க முற்பட்டால் என்ன செய்வீர்கள் என்ற கேள்விக்கு, எங்களுடைய இராணுவம் உலகில் பலம் மிக்க இராணுவம், மேலும் சீனா ரஷ்யா இரண்டு நாடுகளும் தங்களுடன் போர் புரிவதற்கு ஒரு காலமும் முன்வர மாட்டார்கள் என்பது தனக்கு தெரியும் என்றும் தான் சொல்வதை நம்புங்கள் என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவிற்கு எதிராக இவர்கள் சதி செய்கின்றார்களாக இருந்தால் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னிற்கும் தனது வாழ்த்துக்களை கூறும்படி அவர் தெரிவித்திருக்கின்றார். எதற்காக சதி செய்வதற்கான வாழ்த்துக்களை இவர்களுக்கு கூற வேண்டும் என்ற கேள்விக்கு, அவருடைய வியாக்கியானத்தில் போதிய விளக்கம் இல்லாமல் இருந்தது. ஆனால் ரஷ்ய அதிபர் குறித்து தான் மிகுந்த கவலை அடைந்திருப்பதாக கூறிய டொனால்ட் ட்ரம்ப், உலக மக்கள் நலமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அதை தான் சகித்து கொண்டிருக்கின்றேன் என்றும் உலக நலம் அங்கு முக்கியமாக இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனென்றால் இன்று நடைபெற்ற ஜப்பானை வென்ற சீனாவினுடைய வெற்றி ஊர்வலத்திலே சீன அதிபர் ஜி ஜின்பிங் பேசுகின்ற பொழுது சீனாவினுடைய முன்னேற்றத்தை யாராலும் தடுக்கவே முடியாது முடியாது என்று உறுதியாக கூறியிருக்கின்றார். சீனாவை மேலும் மேலும் புதுப்பிப்பதை யாரும் தடுக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். மூன்றாவதாக, மனிதகுல முன்னேற்றத்திற்கும் அமைதிக்குமாக தங்களுடைய பணிகள் தொடரும் என்றும் அதை யாராலும் தடுக்க முடியாது என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த மூன்று தெரிவிப்புகளும் அமெரிக்காவிற்கு எதிரான குரலாகவே இருக்கின்றது. இதுதான் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே இருக்கின்ற சிக்கலாகவும் இருக்கின்றது. ஜி ஜின்பிங்கை பொறுத்த வரையில் சீனாவை யாரும் மிரட்ட முடியாது என்பது வரி போர், வர்த்தக போர், முக்கியமான சிப்களை அனுப்புவதை தடுக்கும் போர் போன்றவற்றின் மூலமாக சீனாவை மிரட்டி அடிபணிய வைக்க முடியாது என்பது அவருடைய கருத்து. இந்த வேலையை சீனாவிற்கு எதிராக அமெரிக்கா மட்டும்தான் செய்கின்றது என்பதும் தெரிந்ததே. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஊர்வலத்தை தொலைக்காட்சி வழியாக பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் இது பற்றி அலட்டி கொள்ளவே இல்லை. அவரை பொறுத்த வரையில் சீனா ஜப்பானை 80 வருடங்களுக்கு முன்னதாக இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் வெற்றி பெற்றது என்றால் எப்படி வெற்றி பெற்றது என்று அவர் கேட்கின்றார். அமெரிக்க படைகள் பெருந்தொகையாக உயிர்களை கொடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்க உயிரிழப்புகளையும் இணைத்துத்தான் சீனாவினுடைய வெற்றி வந்திருக்கின்றது என்றால் இறந்து போன அமெரிக்க படைகளுக்கும் நன்றி கூற வேண்டியது கடமை அல்லவா? அதை செய்வார்களா என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இந்த போரில் ஜப்பானினுடைய தாக்குதலினால் பேர்ல் ஹார்பரில் அமெரிக்கா இழந்த இழப்புகள் மிகவும் பெரியவை. அமெரிக்க உயிர்கள் மிகப்பெரிய அளவில் பலியாகி இருக்கின்றன. அந்த போர்களின் பின்னால் தான் சீனாவினுடைய வெற்றியும் அமைந்திருந்தது. சீனா தனியாக ஜப்பானை வெற்றி பெற்றது அல்ல என்பதை சீன ரஷ்ய அதிபர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் வெற்றி முழக்கமிடுகின்ற ரஷ்ய அதிபர் சோவியத் ரஷ்யா அமெரிக்காவினிடம் பணம் வாங்கித்தான் அந்த போரில் முன்னேறி சென்றது என்பதை வசதியாக மறந்திருக்கின்றார் என்பதும் டொனால்ட் ட்ரம்பினுடைய வருத்தமாகும். டொனால்ட் ட்ரம்பிற்கு அடுத்த ஆண்டு 80 வயது வருகின்றது. அடுத்த தேர்தலில் தான் போட்டியிட மாட்டேன் என்று ஒரு தடவையும், இல்லை போட்டியிடுவேன் என்று மறுதடவையுமாக அவர் பல கருத்துக்களை சிக்சாக்காக கூறி வருகின்றார். இதற்கு காரணம், சரியான ஒரு சந்தர்ப்பம் வந்தால் போட்டியிடுவதற்கும், சில வேளை வாய்ப்பில்லாவிட்டால் முன்னரே சொன்னேன் என்று போட்டியிடாமல் விலகிக் கொள்வதற்கும் ஏற்றவாறு இந்த இரட்டை கருத்துக்களை அவர் உருவாக்கி வருகின்றார். இருந்தாலும் சீனாவும் ரஷ்யாவும் பழைய ஒரு காலத்தை நினைவு மீட்டி தாங்களும் வெற்றியாளர்கள் என்று போர்ச்சங்கெடுத்து முழங்குவதன் மூலமாக சொல்ல வருகின்ற செய்தி என்ன? பழைய வெற்றிகளை ஆதாரமாக வைத்து இவர்கள் புதிய அரசியலை நடத்த முயற்சி எடுக்கின்றார்கள். இவர்களுக்கு பழைய வெற்றி இல்லையாக இருந்தால் முன்னைய செய்திகளில் நாம் கூறியதை போல புதிய வெற்றிகள் எதுவும் கிடையாது. கடந்த 50 வருடங்களாக சீன இராணுவம் சரியான போர்க்களங்களில் இறங்கி தன்னுடைய திறமையை காட்டியதாக இல்லை. அதே போல ரஷ்யாவினுடைய படைகளை எடுத்தால் உக்ரைனிய போர்க்களத்தில் அவர்கள் 2,20,000 பேர் மடிந்திருக்கின்றார்கள். இன்னமும் உக்ரைன் என்ற நாட்டை கூட அவர்களினால் வெற்றி பெற முடியவில்லை. ஆகவே இந்த வெற்றிகள் இல்லா நிலையையும் அவர்களுடைய திறமை ஒரே நொடியில் வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற மாயைகளை உடைப்பதாக இருப்பதனால் இரண்டாவது உலக மகா யுத்தத்தை எடுத்து எங்கோ இருந்த பழைய எலும்பு கூட்டிற்கு உடை அணிவித்து பாரிய ஊர்வலங்களை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது என்பது ஒரு கருத்தாக இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் பழைய வெற்றிகளின் மூலமாக புதிய ஒரு வெற்றியை கொண்டு வர முடியாது என்பது சீன கம்யூனிச சோசலிச ரஷ்யாவினுடைய தத்துவங்களின் அடிப்படையாக இருக்கின்றது. இல்லாவிட்டால் இவர்கள் ரஷ்ய புரட்சியில் பலவேறு கிளை புரட்சிகளை தொடர்ந்து நடத்தி இருக்க வேண்டிய தேவையில்லை. பழைய புரட்சியே போதும் என்று பின்னைய புரட்சிகளை அவர்கள் நடத்தாமலும் இருந்திருக்கலாம். எனவே புதிய புரட்சிகளின் மூலமாக உருவாகின்ற வெற்றி இல்லாத நிலையில் அந்த வெற்றிடத்தை இவர்கள் நிரவல் செய்ய முயற்சி எடுக்கின்றார்கள் என்ற கோணத்தில் டொனால்ட் ட்ரம்ப் கூறவில்லை. ஏனென்றால் இதற்கு போட்டியாக டொனால்ட் ட்ரம்ப் தங்களுடைய நாட்டில் அடுத்த பேரணியை நடத்தி அலங்காரமாக பவனி வருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. இவர்கள் வெற்றிக்காக ஏங்குகின்றார்கள், ஆனால் எங்கு வெற்றி பெறுவது என்பது தெரியவில்லை என்பது இதனுடைய கூட்டு தொகுப்பாக இருப்பதையும் சாதாரண ஏழைகள் இலகுவாக புரிந்து கொண்டு பேசுவதற்கு வழியற்றி இருந்தாலும் இருக்கலாம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.